அப்பா நம்மளை பார்க்க வராவ. அப்பா வர முன்னாடி படபடா நமக்கு தெரிஞ்ச சமையலை சீக்கிரமா செய்து வச்சிடணும். அப்பா இது யாரு செய்தாவன்னு கேட்டு சந்தோஷப்பட்டு சாப்பிடணும். அப்புறம் ஒரு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு அம்மைங்க தம்பியும் கண்டிப்பா கொடுத்து விடணும். அவங்க டேஸ்ட் பார்க்கட்டு. ஐயோ, என்ன சமையல் செய்யணும், என்ன கையும் உடல காலும் உடலையே, என்ன பண்ணலாம்?
அஜிதா, அஜிதா.
ஆ அத்தை, இங்க வாங்க.
என்ன மக்கா, நீ இங்க வந்து நிக்கிய? நான் எல்லா வேலையும் பாத்துக்கலாம், நீ போமா, உனக்கு வேற ஏதாவது வேலை இருக்குன்னா போய் பாரு போ.
இல்ல அத்தை, இன்னைக்கு நான் தான் சமையல் பண்ண போறேன்.
சமைக்க போறியா? என்ன சமையல் பண்ண போற? என்ன மக்களே இன்னைக்கு?
அத்தை, இன்னைக்கு எங்க வீட்ல இருந்து எங்க அப்பா என்ன பார்க்க வராங்க அத்தை.
அப்படியே மக்களே? ஐயே, நான் போய் கடையில் போய் மீன் இறைச்சி எல்லாம் வாங்கிட்டு வந்துறியம்மா? நான் போயிட்டு வந்துடுறேன்.
அத்தை வேண்டாம் வேண்டாம், நான் இவங்க கிட்ட சொல்லியாச்சு, இவங்க எல்லாம் வாங்க போயிருக்காங்க.
ஓ அப்படியா மக்களே, சரி சரி, வாங்கிட்டு வந்துட்டு எப்போ ஃபோன் பண்ணாவ?
அப்பா எனக்கு தெரியாம தான் வரலான்னு பிளான் போட்டிருக்காவ. நான் ஃபோன் பண்ணானா அஜய் தான் என்கிட்ட சொன்னான், அப்பா உன்னை பார்க்க வர்றாவடி. சந்தோஷமா இருக்கு அத்தை.
ம் சரி மக்களே, சரி வரட்டு வரட்டு, நானே ஏதாவது சமையல் பண்ணி.
வேண்டாம் அத்தை, நீங்க போங்க. நீங்க இன்னைக்கு ரெஸ்ட், ஃபுல் ரெஸ்ட் எடுங்க. இன்னைக்கு எல்லா சமையலும் நானே பார்த்துக்கிட்டேன்.
என்ன சந்தோஷம்ப்பா வீட்டுல இருந்து வாராவணி.
நீங்க போங்க அத்தை, ராணி அத்தை வீட்டில் போய் கொஞ்ச நேரம் கதை பேசிட்டு வாங்க, நீங்க போங்க.
நான் இங்க நிக்கிறேன் மக்களே, உனக்கு ஏதாவது வேணும்னா நான் சொல்லி தரேன்.
ஆ சரி அத்தை. அப்பா இப்போ எங்க வந்துட்டு இருக்காங்கன்னு தெரியல, எப்போ இன்னொரு அரை மணி நேரத்துல வந்துருவாங்க அத்தை.
சரி மக்களே, வரட்டு வரட்டு.
என்ன வெயில் அடிக்குது பாத்தியா? காலையில அடிக்கிற வெயிலே மத்தியானம் அடிக்கிற வெயில் மாதிரி அப்படி காட்டமா காட்டுது. ஆமாண்ணே, அது என்னமோ உண்மைதான். வெளியே வர முடியல இந்த வெயில்னால. வெயில் வர முன்னாடி டீ கடையில போய் ஒரு டீயை குடிச்சிட்டு வந்துடலான்னு பார்த்தா மணி 7 தான் ஆகுது. வெயில பாரு. என்னத்த சொல்ல அண்ணே, நம்ம எல்லாம் அந்த காலத்துல வீட்டுல வெயில்ல போய் விளையாடு வெயில்ல போய் விளையாடுன்னு விரட்டி விடுவாவ. இந்த காலத்துல உள்ள பிள்ளைகளை விரட்டி விடவா முடியுது? விரட்டுனாலும் போக மாட்டேங்குது. எப்பவும் போனும் கையுமா தான் இருக்கியாவ. நம்ம காலம் வேற, இந்த காலம் வேறடே, எல்லாம் மாறிக்கிட்டு தான் போகுது. ஆமா, அது என்னமோ உண்மைதான்னா. இந்த முத்துவ இப்ப காணல. இல்லைன்னா அவனும் காலையில டீ குடிக்க வருவான், ஆளையே காணல. அவரு அவருக்கு வீட்டுல டெய்லி பிரச்சனை பிரச்சனைன்னு ஏதாவது புலம்பிக்கிட்டு தான் இருக்காரு. என்னண்ணே ஊருக்கு புதுசா? ஆ ஆமாண்ணே, கொஞ்ச நேரம் உட்காரோம், மாஸ்டர் இப்பதான் வீட்டுக்கு போயிருக்கான், வந்து டீயை போட்டு தருவான்.
சரிண்ணே. ஆமா, நீ சொல்லு, என்னாச்சு அங்க? டெய்லி வீட்டோட ஒரே சண்டை தானே. என்னத்த சொல்லதுக்கு? ஏன் இவனுக்கு? இவன் பார்த்த பொண்ணு தானே, ஆனாலும் அந்த பிள்ளைய பிடிக்கலையாம். சும்மா கடந்து சண்டை போட்டுக்கிட்டே கிடைக்கான். யார பத்தி பேசிட்டு இருக்கிறிய? எல்லாம் எங்க ஊர்ல நடக்க கூத்து தானே. இங்க முத்துன்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் ஒரு மூணுக்கு வந்து ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாரு. இப்ப மருமோளை பிடிக்கல, டெய்லி டார்ச்சர் தானே. இதென்ன புதுசா இருக்கு? எல்லார் வீட்லயும் மாமியார் கொடுமை தான் கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன புதுசு மாமியார் கொடுமையா இருக்கு, பதில் மாமனார் கொடுமையா இருக்கு? ஆமா, சுருக்கமா சொல்ல போனா இது மாமனார் கொடுமை தான். அந்த பிள்ளைய ஒரு தண்ணிய தொட விடியா இல்ல, வீட்டுக்குள்ள போக விடியா இல்ல, வீடை காலி பண்ணி தான்னு சொல்லிட்டு ஒரே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கியான். ஐயே, இந்த மனுஷனுக்கு எனக்கு இருக்கா பிடிச்சிருக்கு. வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படியா பேசுவாவ? ஏன் மருமகன் ஒண்ணும் சொல்ல மாட்டானா என்ன? அவன் அவனு அப்பனு கொஞ்சம் பயந்தவன் தான். என்னத்த சொல்லுவான்? பொண்டாட்டிய பக்கமும் சொல்ல முடியாம, அம்மைய பக்கமும் சொல்ல முடியாம, அப்பனை பக்கமும் சொல்ல முடியாம பொதுவா நிக்கியானா. என்னண்ணே இப்படி இருக்கு? என்னே இப்பவாவது பிரச்சனை இப்படி போகுது. இனி அந்த அரவிந்த் அந்த அஜிதா பிள்ளைய விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டான்னு அந்த பிள்ளைங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. எது, அரவிந்த் அஜிதாவா? அப்போ நம்ம பிள்ளை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன் அவ்வளோ. அந்த பிள்ளை பாவம் தான். அதுக்கு நிலைமை யோசிக்கும் போது கஷ்டமா தான் இருக்கு. வீட்லயே ஒன்றும் சொல்லாது போல. அதான் வீட்டுல இருந்து யாரும் பார்க்க வரலன்னு நினைக்கேன். ஷா, இதை இப்படியே விடக்கூடாது. என் பிள்ளை அந்த வீட்டுல இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டா இருக்கியா? என்ன இவரு எழும்பி போயிட்டாரு? அதானே, டீ குடிக்கணும் வந்துட்டு இவ்வளவு ஃபாஸ்டா போறாரு. எங்க போறாரா இருக்குமோ? சரி, அவரு போட்டு. வெயிலுக்கு முன்னால ஒரு டீயை குடிக்கலாம், இவன் வரமாட்டான் போல இருக்கு. ஆமா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.